இந்த கொலு வந்து வைக்கிறவங்க யாராக இருந்தாலும் அவங்களுக்கு முப்பெரும் தேவியினுடைய அருள் நிச்சயமாக கிடைக்கும். அம்பாள் நிச்சயமாக நம்ம வீட்டுக்கு வருவாங்க. அதுதான் வந்து ஐதீகம்.
ஸ்லோகம் எல்லாம் படிப்பாங்க. Will sit and will listen to it.
இங்க வந்து போனாலே அந்த வருஷம் ரொம்ப நிறைவா இருக்கும்.
பார்க்கறதுக்கு வந்து கொலுவை எல்லாம் இப்படி பார்ப்பாங்க. பட் அது முன்னாடியும் பின்னாடியும் அவ்வளோ ஒர்க் இருக்கும் இதுக்கு எல்லாத்துக்குமே.
Hi friends, welcome to V G Views. இன்னைக்கு நம்ம சேனலில் நவராத்திரி ஸ்பெஷல் கொலு தான் பார்க்க போகிறோம். நம்ம சாரோட வீட்டில் ரொம்ப அருமையாக ஒரு கோயில் இருக்க மாதிரியே பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு நம்ம சேனல் விழாக்கில் ஃபுல்லாக தான் பார்க்க போகிறோம். நம்ம ஃபேமிலியே எல்லாருமே கூட்டு குடும்பமாக இருந்து ரொம்ப அழகாக அந்த ஃபங்க்ஷனை வந்து பண்ணுறாங்க. இதை பார்க்கும்போதே நெக்ஸ்ட் நம்மளும் நம்ம வீட்டில் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஆசை எல்லாருக்குமே இருக்கும். இன்னைக்கு இதை விழாக்கில் ஏதாவது எல்லாரும் பார்க்க போகிறீங்க. பார்த்துட்டு மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சார் எப்படி வச்சிருக்காருன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல வந்து எல்லாரும் சொல்லுங்கள்.
இது திருவிழா அப்படின்னு சொல்றதை விட ஒரு குடும்ப விழாவே சொல்லலாம்.
ம்
ஏன்னா இதை நண்பர்கள் உறவினர்கள் எல்லாரையுமே அழைச்சி எல்லாருக்கும் நம்ம விருந்து கொடுத்து அவங்களுக்கு வந்து பெண்களுக்கு மங்கள பொருட்கள்லாம் கொடுத்து வெத்தலை பாக்கு தாம்பூலம் அந்த மாதிரி பூ எல்லாம் கொடுத்து அவங்கள வந்து மகிழ்ச்சிக்குள்ளாக்கி அனுப்புகிறோம். இந்த ஒன்பது நாளில் வரக்கூடிய யார் உருவிலாவது குழந்தைகளா பெரியவங்களோ இல்லை பெண்கள் உருவிலோ அம்பாள் நிச்சயமாக நம்ம வீட்டுக்கு வருவாங்க. அதுதான் வந்து ஐதீகம் அப்படின்னு முன்னோர்கள் சொல்கிறாங்க. அதனால எல்லாரையுமே வந்து அழைச்சி அவங்க மகிழ்ச்சி அவங்க சந்தோஷமா அவங்க வீடு திரும்புகிற மாதிரி நம்ம செய்யணும். அதுதான் நம்மளுடைய கடமை. இந்த நவராத்திரி திருவிழாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது நாளும் இரவுல வந்து ரொம்ப விசேஷமாக கொண்டாடுவாங்க.
ஒவ்வொரு நாளும் ஒரு அம்பாளுக்கு வேண்டிய நைவேத்தியம் செய்து அதை படைச்சி வரவங்க எல்லாருக்கும் கொடுப்பாங்க.
ம்
அதோடு இல்லாமல் இந்த மூன்று நாட்களாக மூன்று நாட்களாக பிரிச்சிருக்காங்க அந்த நவராத்திரி. முதல் மூன்று நாட்கள் வந்து துர்க்கை அம்மனுடைய அருளால் நமக்கு வந்து எல்லா வீரமும் கிடைக்கணும்ட்டு அந்த மூன்று நாட்கள் நம்ம கொண்டாடுறோம். அடுத்த மூன்று நாட்கள் வந்து லக்ஷ்மியினுடைய அருள் கிடைக்கணும்னு செல்வத்தின் அதிபதியான லக்ஷ்மியை வணங்கி செல்வத்தை பெறுகிறோம். அடுத்த மூன்று நாள் கல்விக்கு அதிபதியான சரஸ்வதியை அம்பாளை நினைச்சு வணங்கி பல ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கையும் அந்த அம்மாவிட்டிருந்து பெற்று கல்வி அறி கல்வியும் பெற்று ரொம்ப மேன்மையோட குழந்தைகளுக்கு ரொம்ப நல்லது. இப்படி இந்த ஒன்பது நாளும் முப்பெரும் தேவிகளுடைய அருளும் நமக்கு கிடைக்குது. அது பத்தாவது நாள் வந்து அம்பாள் வந்து மகிஷனை வந்து வதம் செய்து ஒன்பது நாட்கள் வதம் செய்து பத்தாவது நாள் வெற்றி திருநாளாக அந்த விஜயதசமியை கொண்டாடுறோம். அதனால வந்து விஜயதசமி அன்று எல்லா குழந்தைகளுக்கும் கல்வி பெறணும்னு அன்றுதான் அந்த கல்வி அறிவு பெறணும்னு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. விஜயதசமி அன்னைக்கு குழந்தைகளை எழுத வைப்பாங்க, பள்ளியில சேர்க்கறது
ஸ்கூல் சேர்க்கறது எல்லாமே.
ம்
மற்றும் எந்த தொழில் எது தொடங்கணும்னாலும் ஒரு சிறந்த நாளாக அந்த விஜயதசமியை கொண்டாடுறோம். அதனால வந்து இந்த நவராத்திரி எல்லாரும் வந்து நல்லா வணங்கி நல்ல பேரருள், பராசக்தியினுடைய பேரருள் நம்ம பெறணும். ஒன்பது நாளும் இந்த பராசக்தியானவள் ஒன்பது நவதுர்க்கியாக நமக்கு காட்சி அளிக்கிறாங்க. எல்லா அருளும் நமக்கு இந்த நவராத்திரி மூலம் நமக்கு கிடைக்குது. இது ஒரு சிறந்த பண்டிகைன்னு சொல்லலாம்.
அதே மாதிரி ரெண்டாவது
எல்லா வட மாநிலங்கள்ல இருந்து தென் மாநிலங்கள் எல்லா இடங்கள்லையும் இது சிறப்பாக கொண்டாடுறாங்க.
ம்
இது நாங்கள் வந்து கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழுலேருந்து குழு வச்சுருக்கோம். இவங்களுக்கு எந்த வித டெபாசிட் எங்களுக்கு இல்லை. வாழ்க்கை வச்சு நல்லா லிஃப்ட் ஆகிட்டு இருக்கோம். அந்த மாதிரி இங்கே வந்து நிறைய டிஃப்ரெண்ட் இந்த பக்கம் திருப்பி
முதல்ல அவருடைய பிரதர் தான் இதை ஸ்டார்ட் பண்ணார்.
அஞ்சு பொம்மை, அந்த அந்த சிவன்
ஐந்து பொம்மைகளோட இந்த மூன்று படிகள் வைத்து ஸ்டார்ட் பண்ணாங்க.
ம்
முதல்ல மூணு படி வச்சோம். இந்த சிவன், சரஸ்வதி, அந்த ரெண்டு ராமர், மேலே கிருஷ்ணர் ரெண்டு, அந்த நடராஜர் பொம்மை, அஞ்சு பொம்மையில தான் ஸ்டார்ட் பண்ணோம்.
ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழு ஸ்டார்ட் பண்ணோம். எங்கள் ஊருக்கு ஸ்டார்ட் பண்ண ஜெயக்குமார் இருந்தார். அப்போ முதல்ல மூணு படிக்கு ஸ்டார்ட் பண்ணோம். மூணு வந்து அஞ்சு ஆச்சு, அஞ்சு ஏழு, ஏழு ஒம்பது. அதுக்கப்புறம் தான் இந்த பொம்மையெல்லாம் ஒன்று ஒன்றா வாங்கி வாங்கி அதை சேர்த்து வச்சு வந்தோம்.
இப்போ ஒன்பது படிகள்.
இன்னும் இப்போ பொம்மைலாம் வாங்கலாம். மேக்சிமம் ஒரு வருஷத்துக்கு ஒரு பொம்மை வாங்கி சேர்த்துருவோம். அப்படி பண்ணும்போது இதோட பொம்மை சேர்ந்துருக்கு. இன்னும் நிறைய இந்த வாங்கணும்னு வைக்க இடம் நிறைய இருக்க மாதிரி எங்களுக்கு தெரியுது.
ம்
அதாவது இதோடய நிப்பாட்டி வச்சோம். எங்கள் நேற்று வல்லம் வல்லத்தில் இருக்கும்போது சிறப்பாக பண்ணிட்டு இருந்தோம். இன்னும் நல்லா பண்ணோம்.
ம்
ஏன்னா வில்லேஜ்ன்றதால இடம் நிறைய ஹாலாக இருந்தது, கீழே வாசல் காவம் எல்லாம் இருந்தது. அதில் வந்து ஏரி, குளம், அது மாதிரி விவசாய நாங்கள் விவசாயம் பண்ணுறதால விவசாயம் தொழில் பண்ணுற மாதிரி வச்சுருந்தோம். ஃபவுண்டனு, வயல், நடு நடுற மாதிரி இது நீராவி மண்டபம், நடுப்புற நீராவி மண்டபம், சுற்றி வாத்து மீன்லாம் வர மாதிரிலாம் பண்ணி நல்லா பண்ணிட்டு இருந்தோம். டெக்கரேஷன் கொஞ்சம் நல்லா சிறப்பாக பண்ணிட்டு இருக்கோம். இது மெயினாக.
ரொம்ப அருமையாக இருக்குது.
இது வந்து ந- எல்லாரும் வந்து பொதுவாக வந்து எல்லாரும் வந்து இங்கே வருவாங்க, பார்க்கறதுக்கு விசிட் பண்ண வருவாங்க.
வாங்க வாங்க.
Three to four years கழிச்சு இங்கே மேலே வந்தாங்க. எவ்ரி இயர் அவங்க கொலு வைக்கும்போது கண்டிப்பாக என்னை இன்வைட் பண்ணுவாங்க. எவ்ரி இயர் எது.
ஃபர்ஸ்ட் டைம் இந்த கொலுவை பார்க்கறது. இதுக்கு முன்னாடி நான் ஒரு ஃப்ரெண்டு வீட்டில் பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் இந்த வருஷம் தான் இந்த கொலு நாங்கள் பார்க்கறது. ஸோ இந்த கொலுவுக்கு இன்வைட் பண்ணது நம்ம தலைவர் தான். ஸோ தலைவர் மூலியமா இந்த கொலு பார்க்கறது ரொம்ப மேன்மேலும் சிறப்பை தருது. இந்த கொலு வந்து ஒவ்வொரு சிலையும் ஒவ்வொரு அழகாக அதை வச்சுருக்காங்க. ஸோ நிறைய குட்டி குட்டி பொம்மைகள் நிறைய ஒவ்வொன்றுத்தையும் சிறப்பாக வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. ஸோ அவங்களுடைய அனுபவத்தை சொல்லும்போது கேட்கறதுக்கு ரொம்ப இனிமையாக இருந்தது. ஸோ இந்த குழு இன்னும் சிறப்பாக நல்லபடியாக நடக்கணும். அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.
இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் கொலுக்கு வந்திருக்கேன். இதுக்கு முன்னாடி கேள்விப்பட்டிருக்கேன் தவிர இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷமாகவும் ரொம்ப பிரம்மாண்டமாகவும் இருந்தது. இங்கே வந்தது எனக்கு பெரிய கொடுப்பினைன்னு நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழுலேருந்து பண்ணுறோங்க. அறுபத்தொன்னுலேயே எனக்கு மேரேஜ் ஆச்சு. அதுக்கு முந்தின வருஷத்துலேருந்து கொலு அப்போத்துலேருந்து நல்ல சிறப்பாக அருமையாக கொலு செய்துன்னு இருக்கிறோம். கொலு வச்சதுலேருந்து நல்லா சிறப்பாக இருக்கிறோம், சந்தோஷமாக இருக்கோம்.
மேரேஜ் வந்து நைன்ட்டியில் மேரேஜ் ஆச்சு. அதிலேருந்து நான் இங்கே வந்துட்டுருக்கேன். ஒவ்வொரு முறையும் டெய்லி ஆனாலும் வந்து இங்கே அக்காவும் நானும் பாட்டு படிப்போம். எல்லாருமே அது மனசுக்கு நிறைவாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும்.
மாப்பிள்ளை.
வணக்கம்ங்க. நான் வந்து ஒரு ஃபோர் இயர்ஸ் பேக் தான் ஃபஸ்ட் டைம் பார்த்தேன். பார்க்கும்போது ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்தது, டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அதான் சின்ன சின்ன கொலு நிறையா பார்த்துருக்கோம். பட் இவ்வளோ பெருசாக பார்த்ததுல ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்தது. இப்போ நான் ஃபோர் இயர்ஸாகவே இது வந்துட்டு இருக்கோம். ஒரு வருஷமும் நல்லா சிறப்பாக போயிட்டு இருந்தது. ஸோ இது அப்படியே கண்டினியூ ஆகும் நாங்கள்.
எங்க பெரியப்பால இருந்து அப்போ ஸ்டார்ட் பண்ணது, அப்போ வந்து வச்சுட்டு இருக்கிறாங்க. ஜென்ரலா எல்லா வீட்லயுமே வந்து சின்ன சின்னமா இருக்கும் பொம்மைங்கள்லாம். இதெல்லாம் ரொம்ப பழைய காலத்துல இருந்து பொம்மைங்கள்லாம், அந்த அப்போ வாங்கின பொம்மைங்க. அதை வந்து அவ்வளோ மெயின்டைன் பண்றதுக்கு அவ்வளோ பேக் பண்ணி அதை வந்து பத்திரமா எடுத்து வச்சு திருப்பி அதுவே ஆக்சுவலாக பார்க்கறதுக்கு வந்து கொலுவை எல்லாம் இப்படி பார்ப்பாங்க. பட் அது முன்னாடியும் பின்னாடியும் அவ்வளோ ஒர்க் இருக்கும் இதுக்கு எல்லாத்துக்குமே. முன்னாடி வந்து நாங்கள் ஊர்ல இருக்கும்போது, எங்களோட பழைய வீட்டுல இருக்கும்போதெல்லாம் வந்து வயல் அது மாதிரி உண்மையான மலை அந்த மாதிரிலாம் வந்து எல்லாமே செய்வாங்க. அப்போ அப்போ இப்போ வந்து அதெல்லாம் வந்து பண்ண முடியறது இல்லை. அதனால எல்லாமே வந்து வாங்கி வச்சுட்டாங்க. அப்போ வந்து அந்த ரியலாவே இருக்கும் எல்லாமே. நீங்க ஒரிஜினலா வந்து எல்லாமே ஒரிஜினல் வயல் பாக்குற மாதிரியே இருக்கும், மலை இருக்கும். ஒரு வாட்டி எங்க பெரியம்மா எடுக்கும்போது அது கீழே பாம்பே, உண்மையான பாம்பே கூட இருந்திருக்குது, அது மாதிரி இருந்துச்சு. பட் இப்போ வந்து அதெல்லாம்
மழை
மலையில்.
செய்ய முடியறது இல்லை.
மழை.
மலை அடையிற பாம்பு. நாங்க குழந்தையில இருந்தே பார்த்துட்டு இருக்கிறோம். அதனால வந்து கொலுன்னா ஒரு ஸ்பெஷல். அந்த ஒரு டென் டேஸ்.
Bye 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 bye.